இந்த டோர்னமெண்ட் சீஃப் கெஸ்டா மாண்புமிகு செந்தில்வேல் பாண்டியன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணைச் செயலாளருங்க.
எல்லாருமே சொந்தக்காரங்க ரைட்டில் இல்லையா? வேறு யாரும் இல்லை. யாருக்காவது பிரச்சனை இருக்கக்கூடாது, சந்தோஷமாக எல்லாருமே சொந்தக்காரங்க தான். ஒரு பெருசாக நினச்சிடக்கூடாது, ரைட்டு இல்லையா? நல்லா சந்தோஷமாக வாங்க. ரைட்டு.
டாஸ் ஒன்று Fire City choose to field ஃபஸ்ட்டுங்க. Sorry batting. Toss ஒன்று Fire City choose to bat first. K P Kings senior fielding ஃபஸ்ட்டுங்க.
Kings அணி இப்போது பில்டிங்கை தேர்வு செய்துள்ளது. வெற்றியை தேட வேண்டும் என்று மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
Fire City opening batsman Kannan முனிசுல
இந்த விழா இந்த cricket போட்டியினை நடத்தும் maaveeran cricket club அணி அணி maaveeran cricket club cricket போட்டியை சிறப்பாக நடத்தி நடத்தி வருவதற்கு எங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட இயக்கத்தின் விருதுநகர் மாவட்ட இளைஞர் இளை இளைஞர் இளைஞர் இணை மாவட்ட இளைஞர் இணைச் செயலாளர் எஸ் பி செந்தில்வேல் பாண்டியன் தலைமையில் மற்றும் இவ்விழாவினை இறுதிப் போட்டியை பரிசு விழாவிற்கு வருகை தரும் விருதுநகர் மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட இயக்கத்தின் மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கே டி ராஜேந்திர பாலாஜி நாளை மாலை ஏழு மணி அளவில் முள்ளிக்குளம் கலையரங்கத்தில் முதல் போட்டிக்கான பரிசு பரிசினை அன்பளிப்பாக வழங்குகின்றார்.
நீட முதல் பந்து முதல் பந்து ஒயிட் பால். முதல் பந்து ஒரு ரீபால். கார்த்தி டு கண்ணன் மற்றும் ஒரு wide ball. Back to back wide பால்ஸ்ங்க. First ball ஒரு ரீபால், மீண்டும் wide ball. Back to back ஒயிட்ஸுங்க. Hat-trick wide போட்டுருக்காங்க. தொடர்ச்சியாக மூணு பந்து ஒயிட் பால். பாலர் கார்த்தியோட ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரீபால், மீண்டும் வைடு. பேக் டு பேக் ஒயிட்ஸுங்க. தொடர்ச்சியாக நாலு ஒயிட் பால்.
ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரீபால், கேப்பில் போயிருங்க. ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க. முதல் பந்தே ஒரு பவுண்ட்ரி. ஒரு பந்துக்கு எட்டு ரன் அடிக்காங்க. நாலு ஒயிட் ஒரு பவுண்ட்ரிங்க. நல்ல பேட்டிங். ஒரு செகண்ட் பால் ஒரு டாட் பால். நல்ல போலிங், அருமையான போலிங். ஒரு டாட் பால். ஒரு ஃபோர்த் பால் மீண்டும் எட்ஜ் மூலமாக பின்னாடி தேர்ட் மேன் ஒரு பவுண்ட்ரி மற்றும் ஒரு பவுண்ட்ரிங்க.
மீண்டும் ஒரு ஃபோர் எட்டு முறையில்
நல்ல பேட்டிங். ஒரு ஃபிஃப்த் பால் நல்ல பேட்டிங். சும்மா தாங்க தட்டி விட்டுருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு சிங்கிள்,
ஒரு
ஒரு டாட் பால்.
மீண்டும் ஒரு டாட்.
டாட் பால் ஓவர் முடிவுக்கு வருது. முதல் முடிவுக்கு ஸ்கோர் பதிமூணு ஃபார் நோ லாஸ். ரெண்டாவது போட ஒரு மணி விடுங்க. மணி டு கண்ணன். ஆஹா, நல்ல ஸ்டாப்புங்க. கையிலே விழுந்திருக்கு. ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் நல்ல போலிங். அருமையான லென்த்தில் போட்டுருக்காரு. ஒரு டாட் பால். நல்ல ஆக்டிங் லென்த்துங்க. அடிச்சு விட்ருக்காரு. ஒரு டாட் பால்.
மீண்டும் ஒரு தடுப்பாட்டம்.
ஒரு நெக்ஸ்ட் பால் ஒரு பவுண்ட்ரி மற்றும் எட்ஜ் மூலமாக ஒரு பவுண்ட்ரிங்க.
நான்கு ரன்கள்.
நல்ல ஃபேஸில் வந்த வந்து எட்ஜ் மூலமாக ஒரு பவுண்ட்ரி. ஒரு ஃபிஃப்த் பால் ஒரு டாட் பால். அவரோட கடைசி வந்து அடிச்சு விட்ருக்காருங்க.
அருமையான அடி ஸ்கொயர் லெக்ல
ஒரு பவுண்ட்ரி.
ஃபோர்.
பவர் பிளே ரெண்டு முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி ரெண்டு ஃபார் நோ லாஸ்ங்க. பவர் பிளே கடைசி ஒரு ஃபஸ்ட் பால் நல்ல பவுலிங்க. உள்ளே வந்த பந்து பேட்ஸ்மேன் கண்டிச்சு ஆட்டுக்காருங்க. ஒரு சிங்கிள்,
நல்ல ஒரு பந்து,
ஒரு டாட் பால். நல்ல ஸ்டாப்புங்க, அருமையான ஸ்டாப்புங்க.
நல்ல தடுப்பு.
ஒரு சிங்கிள். ஒரு ஃபோர்த்து பால் நல்ல பவுலிங். ஒரு டாட் பால். ஆஹா, பேட்டிலே விழுந்துருக்குங்க. ஒரு டாட் பால். பேட்டா காட்டான் தெரியலையே.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கவற்றை ஃபோர் போகுமா?
நல்ல பேட்டிங். நாலு ஸ்டாப்.
நல்ல ஒரு ஃபீல்டிங். இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
ரன் ரன். பவர் பிளே மூணு முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி ஆறு. பவர் பிளே முடிவுக்கு வந்திருக்குங்க. இன்றைக்கி நாலாவது போட தங்கேஷ் சொல்லுங்க. தங்கேஷ் டு முனீஸ். நாலாவது முதல் பந்து. முதல் பந்து ஒயிட் பால்.
ஒயிட்.
முதல் பந்து ஒரு ரீபால். மீண்டும் ஒயிட் பால்.
மீண்டும் ஒரு ஒயிட்.
மீண்டும் ஒரு ரீபால். ஒரு டாட் பால்.
அருமையான பந்து,
ஒரு செகண்ட் பால் இறங்கி வீசி விட்டுருக்காரு.
நல்ல அடி. கேட்ச் ஆகுமா?
ஒரு Boundary one one four.
Four.
நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் முனீஷ். ஒரு third ball umpire no ball கொடுத்துருக்காங்க.
No ball.
கிளைம் பண்ணியிருக்காங்க batsmen. throw Throw claim பண்ணியிருக்காங்க.
Free kick.
ஒரு ஃப்ரீ பால்.
நல்ல அடி, கவர் டிரைவ்.
நல்ல பேட்டிங்,
ஃபோர் போகுமா? ஆ, அருமையான ஃபீல்டிங்,
நல்ல ஸ்டாப்பிங்க. மீண்டும் ரன் ரன். ஒரு டாட் பால்.
அருமையான பந்து.
நல்ல போலிங், அருமையான போலிங். ஒரு ஃபிஃப்த் பால் தடவை தூக்கி விட்டுருக்காரு.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஒரு சிங்கிள்.
அருமையான பவுலிங்.
நல்ல போலிங்க, அருமையான போலிங் பால் தங்கேஷ் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க.
பவுலிங் மூலம் தனது விக்கெட்டை வீழ்த்தியுள்ளார் தங்கேஸ்வரன்.
பேட்ஸ்மேன் கண்ணன் ரெண்டு விக்கெட் இழந்திருக்காருங்க போல்டு மூலமா. நாலு ஒரு முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி ஆறுங்க. ஃபயர் சிட்டி எண்ணிக்கை. கிங்ஸ் எண்ணிக்கை அஞ்சாவது அஞ்சாவது போட போல பாரதி உள்ளங்க. பாரதி முனீஷ் மொதல் பந்து நல்ல பந்து,
கோயிலுக்கு அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? அருமையான ஃபீல்டிங்.
நல்ல ஸ்டாப்புங்க. ரன் ரன்.
இரண்டு ரன் மட்டுமே.
ஒரு செகண்ட் பால்
எட்ஜின் மூலம் ஃபோர்.
ஃபுல் டாஸ் மூலம் ஒரு பவுண்ட்ரிங்க. சீ விட்ட பந்து ஒரு பவுண்ட்ரி. ஒரு தேர்ட் பால் இறங்கி அணைச்சி விட்ருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட ஸ்ட்ரெயிட்
ஸ்ட்ரைட்டில் ஒரு சிக்ஸரா.
சிக்ஸ்.
நல்ல பேட்டிங்க, எங்கேயோ போய் விழுந்திருக்கு. இன்னிங்ஸோட முதல் சிக்ஸர் பேட்ஸ்மேன் முனீஷோட பேட்டர்.
தனது அணிக்காக ரன்களை சேர்த்துள்ளார் முனிஸ்.
ஒரு ஃபோர்த் பால்
அருமையாக ஃபைனலுக்கில் அடிக்கப்பட்ட பந்து ஃபோர்.
நல்ல பேட்டிங், ஒரு பவுண்ட்ரி. ஒரு ஃபிஃப்த் பால் நல்ல பேட்டிங், ஒரு பவுண்ட்ரி.
மீண்டும் ஆஃப் டிரைவ் ஃபோர்.
இன்னிங்ஸோட கடைசி வந்து சாரி ஓவரோட கடைசி வந்து மற்றும் ஒரு பவுண்ட்ரிங்க.
மீண்டும் ஒரு கிளிக். ஃபைனலுக்கில் மறுபடியும் ஒரு ஃபோர்.
நல்ல பேட்டிங். இந்த ஒரு விளாசி விட்டுருக்காருங்க பேட்ஸ்மேன் முனீஷ். அருமையான பேட்டிங். ஒரு முடிவுக்கு ஸ்கோர் அறுபது, ஒரு விக்கெட். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் முனீஷ்.
தனது அணிக்காக
அதாவது போட ஒரு மணி உள்ளங்க. மணி டு பிரபு. முதல் பந்து ஒயிட் பால். ஃபர்ஸ்ட் பால் ஒரு பால், ஒரு பவுண்ட்ரி, ஒயிட் ஃபோர். ஒரு பால், நல்ல போலிங், ஒரு டாட் பால். மீண்டும் நல்ல போலிங் மற்றும் ஒரு டாட் பாலிங். அருமையான போலிங் பால் மணி. மீண்டும் நல்ல போலிங் மற்றும் ஒரு டாட் பால். தடை தட்டி விட்டுருக்காரு.
ஒரு சிங்கிள். அவரோட கடைசி ரெண்டு வந்து ஆஹா சரியாக மாட்டுறாங்க. ஹைட்டு தான் இருக்கு. ஆஹா ஒரு பவுண்ட்ரி. லேசியாக இருக்காங்க கேபி கிங்ஸ் அணியினர்.
லாங் ஆஃப் திசையில் ஒரு ஃபோர். அருமையான பேட்டிங்.
அசால்ட்டாக பவுண்ட்ரிஸ்லாம் விட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதோட கடைசி வந்து ஒரு டாட் பால். ஸ்கோர் எழுபத்தி ஒன்று. இல்லை அதோட போட சீக்கிரம் பண்ணிவிடுங்க. சீக்கிரம் பண்ணிட்டு பிரபு. ஏழாவது ஒரு முதல் பந்து ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க. முதல் பந்து கட்டாசி விட்டுருக்காருங்க பேட்ஸ்மேன் பிரபு.
ஃபோர்
அருமையான பேட்டிங். ஒரு செகண்ட் பால் இந்த தடவை ஸ்கொயர் திசையில் தட்டி விட்டுருக்காருங்க. ஈஸியாக ரெண்டு ரன். ஃபுல் டாஸ் பந்து ஒரு பவுண்டரி ஃபைனல் லெக் திசையில்.
ஃபோர்
நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் பிரபு. இந்த ஊரில் ரெண்டு சிக்ஸ் சாரி ரெண்டு பவுண்டரி அடிச்சிருக்காரு.
ஃபைவ் லெக் திசை
ஒரு ஃபோர்த் பால் நல்ல பேட்டிங்க. ஸ்கொயர் பாலை கணிச்சு தூக்கி விட்டுருக்காருங்க. பேக்வர்ட் பாயிண்ட் திசையில் மற்றும் ஒரு பவுண்டரி.
மீண்டும் ஒரு அருமையான ஃபோர்.
அருமையான பேட்டிங்க பேட்ஸ்மேன் பிரபு. ஒரு ஃபிஃப்த் பால் இந்த தடவை லாங் ஆனில் சின்ன ஒரு மிஸ்ஃபீல்டு. அதன் காரணமாக ரெண்டு ரன்னுங்க. கடைசி பந்து விக்கெட்டுங்க. விக்கெட்டோட விக்கெட்டோட ஓவர் முடிவுக்கு வருது.
விக்கெட்.
பேட்ஸ்மேன் பிரபு தன்னோட விக்கெட் இழந்துருக்காங்க. போல்டு பண்ண நல்ல போலிங் போலர் மணி. இறுதி பந்து ஒரு பவுண்டரி சாரி விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க.
ஸ்கோர் ஏழு ஓவர் முடிவு. தனது அணிக்காக மணி அவர்கள் லாஸ்ட் பாலில் ஒரு விக்கெட்டை வீழ்த்தியுள்ளார்.
முடிவுக்கு ஸ்கோர் எண்பத்தி ஏழுங்க. எட்டாவது போட தங்கை சொல்லுவாங்க. எட்டாவது ஒரு முதல் பந்து
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து லாங் ஆன்ல ஒரு சிக்ஸ்.
ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் முனி.
தனது முனீஷ் தனது அணிக்காக ஐம்பதை அரைசதத்தை பதிவு செய்துள்ளார்.
நல்ல பேட்டிங்க. நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் முனீஸ். இறுதி போட்டியில் ஒரு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காருங்க.
முனீஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அருமையாக விளையாடி கொண்டிருக்கும் முனீஷ் maaveeran cricket
ஐம்பது ரன்களை தாண்டி இருக்காரு. நல்ல பேட்டிங். ஒரு செகண்ட் பால் இந்த தடவை ஒரு பவுண்டரி மற்றும் ஒரு பவுண்டரி.
மீண்டும் புல் ஷாட். ஃபோர்.
நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் முனி.
அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டுள்ளார் முனீஷ்.
ஒரு தேர்ட் பால் இந்த தடவை லாங் ஆஃப்ல மற்றும் ஒரு பவுண்டரி.
கவர் டிரைவில் அடிக்கப்பட்ட பந்து ஃபோர்.
நல்ல பேட்டிங்க.
மீண்டும் ஒரு ஃபோர்.
அருமையான பேட்டிங். ஐயோ காணும் பேட்ஸ்மேன் முனீஸ் நல்ல பேட்டிங்.
தனது அணிக்காக சிறப்பான ஆட்டத்தை முனிஷ் அவர்கள் வழங்கியுள்ளார்.
ஒரு ஃபிஃப்த் பால் இந்த தடவை சரியாக மாட்டலை. லாங் ஆன்ல ரெண்டு ரன்னு கணக்காளிங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
மிஸ்ஃபீல்ட். அதன் காரணமாக ரெண்டாவது ரன் ஈஸியாக கிளியர் பண்ணியிருக்காங்க.
இரண்டு ரன்கள் மட்டுமே.
மீண்டும் கவர் டிரைவில் அடிக்கப்பட்ட பந்து.
மீண்டும் நல்ல பேட்டிங், கவர்ஸில் ஒரு பவுண்டரி.
ஃபோர்.
ஓவரோட கடைசி வந்து நல்ல பேட்டிங்க, இறங்கி அணைச்சு விட்ருக்காரு. ஒரு ஸ்ட்ரைட்டில் ஒரு சிக்ஸை.
சிக்ஸ். லாங் ஆஃபில் ஒரு சிக்ஸ்.
நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் முனீஷ். சிக்ஸோட எட்டாவது ஒரு முடிவுக்கு வருதுங்க. நல்ல பேட்டிங் ஆடிட்டு இருக்காருங்க. அருமையான பேட்டிங்க. ஃபயர் சிட்டி அணி எண்ணிக்கை எட்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் நூற்றி பதிமூணுங்க. பெரிய இலக்கு கிட்ட போய்கிட்டு இருக்காங்க. நல்ல பேட்டிங். ஸ்கோர் நூற்றி பதிமூணுங்க. நைன்த் ஓவர் போட போலர் அரண்மனையில் உள்ள நைன்த் ஓவர் ஃபஸ்ட் பால். சீனு முதல் பந்து ஆடிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கவர் டிரைவில் மிஸ்ஃபீல்டிங் காரணமாக அங்கு ஒரு ஃபோர்.
அது கவர்ஸில் மிஸ்ஃபீல்டு காரணமாக ஒரு பவுண்ட்ரி,
அருமையான பந்து பைஸ் முறையில் ஒரு ஃபோர்.
ஒரு குயிக் சிங்கிள், ஒரு டாட் பால்.
அருமையான பந்து.
நல்ல போலிங்க, நல்ல ஸ்டாப்புங்க.
அருமையான பேட்டிங்.
மற்றும் ஒரு டாட் பால்.
அருண் தனது சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்திக் கொண்டுள்ளார்.
நல்ல பந்து போட்டுட்டு இருக்காருங்க. தன் அணியாக ஃபுல் எஃபோர்ட்டை போட்டு ஆடிட்டு இருக்காருங்க போலர் அருண் பாண்டியன்.
ஒரு ரன்கள் மட்டும்,
நைன்த்தோட கடைசி வந்து சரியாக மாட்டலை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஸ்கொயர் லெக்கில்.
இரண்டு ரன்கள் மட்டுமே.
நல்ல ரன்னிங், ரெண்டு ரன் மட்டும் பண்ணியிருக்காங்க.
அருமையான ஓவர். அரு நூத்தி இருபத்தி ஒன்னு.
ஒன்பது ரெண்டு ஸ்கோர் நூற்றி இருபத்தி ஒன்றுங்க. நல்ல போலிங் போடுவார் அருண் பாண்டியன். இந்த ஓவர் நல்லா கம்பேக் பண்ணியிருக்காருங்க. ஒன்பது ரெண்டு ஸ்கோர் நூற்றி இருபத்தி ஒன்றுங்க. கடைசி ஒரு போட போடுவார் Bharathi. Bharathi to Munish. Full toss வந்து
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு ரன்கள் மட்டுமே.
ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால். இந்த தடவை ஸ்கொயர் லெக் திசையில்
ஒரு ரன்கள் மட்டுமே.
ஒரு சிங்கிள். ஒரு தேர்ட் பால். நல்ல போலிங். இந்த தடவை கவர்ஸில் போயிருக்கு. ரெண்டு ரன்.
இரண்டு ரன்கள் மட்டுமே.
ஒரு ஃபோர்த் பால் தூக்கி விட்ருக்காரு. ஹைட்டுங்க, டிஸ்டன்ஸ் இருக்கா? நாலு டேகனுங்க.
அருமையாக கேட்ச்.
பேட்ஸ்மேன் முனீஷ் தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க.
தனது அணிக்காக மணி அவர்கள்
கடைசி ஓவரில் விக்கெட்டை இழந்திருக்காருங்க. நல்ல பேட்டிங் ஆடிட்டு தன்னோட விக்கெட்டை இழந்திருக்காருங்க கடைசி நேரத்தை.
அருமையான கேட்சை பிடித்துள்ளார்.
நல்ல பேட்டிங், அறுபது ரனுக்கு மேலே ஆடிருக்காருங்க பேட்ஸ்மேன் முனீஷ்.
முனீஷ் தனது விக்கெட்டை இழந்துள்ளார்.
நல்ல ஃபீல்டிங்க
அருமையாக விளையாடிய முனீஷ் அவர்களுக்கு maaveeran cricket club சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேட்ஸ்மேன் முனீஷ்.
நியூ பேட்ஸ்மேன் சரவு இல்லைங்க. முதல் பந்து ஒரு பவுண்ட்ரி.
அருமையான ஃபோர்.
ஆஹா, நோ பால் கொடுத்துருக்காங்க அம்பையர்.
நோ பால்.
இது ஒரு ஃப்ரீ பால், மீண்டும் ஒயிட் பால், இது ஒரு பால், ஒரு டாஸ் பந்து.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
இரண்டு ரன்கள் மட்டுமே.
நல்ல ரன்னிங். ரெண்டு எப்படி இருக்காங்க.
இறுதி பந்து.
இன்னிங்ஸோட கடைசி ஒரு கடைசி பாலுங்க. பேட்ஸ்மேன் சரோ கர்டன் ஸ்ட்ரைக். இன்னிங்ஸோட கடைசி பந்து விக்கெட்டுங்க.
ரன் அவுட்.
விக்கெட்டோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிஞ்ச ஃபயர் சிட்டி நூற்றி முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. பத்து ஓவருக்கு டார்கெட் நூற்றி முப்பத்தி நாலுங்க. சேஸ் பண்ண முடியுதான்னு பார்ப்போம்.
பேட்ஸ்மேன்
ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிஞ்ச ஃபயர் சிட்டி பத்து ஓவருக்கு நூற்றி முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க.
மணி கார்த்தி.
டார்கெட் நூற்றி முப்பத்தி நாலு சேஸ் பண்ண kp kings அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸா மணி அண்ட் கார்த்தி உள்ளங்க. kp kings அணி ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கார்த்தி அண்ட் ஸ்ட்ரைக்குங்க. மாதவன் டு கார்த்தி. டார்கெட் நூற்றி முப்பத்தி நாலு. ஒரு இமால் இலக்கு காத்துட்டு இருக்குங்க. சேஸ் பண்ண முடியுதான்னு பார்ப்போம் kp kings அணியால். முதல் பந்து தரை விட்டு ஆடி விட்டுருக்காரு மிட் விக்கெட் திசையில். ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் மாதவன் டு மணி. அடிச்சு போட்ட பந்து அடிச்சு விட்ருக்காருங்க. ஒரு சிக்ஸர்.
சிக்ஸ்.
ஒரு தேர்ட் பால், ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால். நல்ல பேட்டிங்க. ஒரு பவுண்ட்ரியா, ஒரு பவுண்ட்ரி கவர் சுற்றி கூட்ட பந்து. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் மணி. ஒரு ஃபிஃப்த் பால், மீண்டும் நல்ல பேட்டிங்
கவர் டிரைவில் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
மற்றும் ஒரு பவுண்ட்ரியா,
நான்கு ஓட்டங்களை பெற்று தருமா? ஃபோர்.
ஒரு பவுண்ட்ரிங்க. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் மணி. சும்மா தூக்கி விட்ட வந்து ஒரு பவுண்ட்ரி. ஒரு ஃபிஃப்த் பால், மீண்டும் ஒரு பவுண்ட்ரி.
மீண்டும் ஒரு அருமையான அடி.
நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் மணி.
ஃபோர்.
நல்ல பேட்டிங். பவுண்டரியோட ஓவர் முடிவுக்கு வருது. பவர் பிளே முதல் முடிவுக்கு ஸ்கோர் பத்தொம்போது ஃபார் நோ லாஸ். முதல் போட கண்ணன் இல்லைங்க. ரெண்டாவது முதல் பந்து ஒரு பவுண்ட்ரி.
கவர் டிரைவில் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல பேட்டிங்க.
ஃபோர்.
நல்ல பவுலிங், ஒரு டாட் பால். நல்ல பவுலிங், ஒரு டாட் பால்.
மீண்டும் ஒரு அருமையான
ஆஹா, கேட்ச் மிஸ்ஸு. ஒரு சிங்கிள்.
ஒரு ரன் மட்டுமே.
விக்கெட்டுங்க. நல்லா ஸ்லோயர் பந்து போட்டு விக்கெட் எடுத்திருக்காருங்க.
அருமையான பந்து. போல்டின் மூலம் தனது விக்கெட்டை இழந்துள்ளார் மணி.
பேட்ஸ்மேன் மணி தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க போல்டு மூலமாக.
தனது டீமுக்காக நல்லா ஆடிக்கொண்டிருந்தார்.
நல்லா ஆடி இருந்த பேட்ஸ்மேன் மணி தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க போல்டு மூலமாக. நியூ பேட்ஸ்மேனா பாரதி உள்ளங்க. ரெண்டாவது கடைசி பந்து கண்ணன் டு பாரதி. நல்ல பேட்டிங்க தூக்கி விட்டுருக்காரு.
அருமையாக கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெற்று தருமா?
கவர் திசையில் பவுண்டரிக்கான வாய்ப்பு, ஒரு பவுண்டரிங்க. நல்ல பேட்டிங்.
ஃபோர்.
பேட்ஸ்மேன் பாரதி வந்த முதல் பந்து ஒரு பவுண்டரியாக இருக்காருங்க. பவுண்டரியோட பவர் பிளே ரெண்டாவது முடிவுக்கு வருது.
ஃபோர்.
ரெண்டாவது முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி எட்டுங்க. முதல் மூணாவது முதல் பந்து ஒரு சிக்ஸருங்க. ஒரு செகண்ட் பால் நல்ல பேட்டிங்.
மீண்டும் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
இந்த தடவை ஃப்ளாட்டாகவே இருக்கு. ஒரு பவுண்ட்ரி.
ஃபோர்.
போன பால் ஒரு பவுண்ட்ரி. ஒரு நெக்ஸ்ட் பால் ஒரு டாட் பால். ஒரு ஃபோர்த் பால் ஒரு டாட் பால்.
மீண்டும் அருமையான பந்து.
ஒரு ஃபிஃப்த் பால் ஒரு டாட் பால். அவரோட கடைசி பந்து நல்ல பேட்டிங் அணைச்சி விட்ருக்காரு.
லாங்கான் முறையில் சிக்ஸ்.
ஒரு சிக்ஸர். இல்லை மூணு முடிவுக்கு ஸ்கோர் நாற்பத்தி நாலு. நல்லா போட கார்த்திக் பாண்டியா விளாங்க. நல்ல போலிங்க, அருமையான போலிங். ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் இந்த தடவை லாங் ஆனில் ஒரு சிங்கிள். ஒரு தேர்ட் பால் மாற்றம் ஒரு டாட் பால். சரியா மாட்டலைங்க. ஸ்ட்ரைட்டில் ஆட்டு ஒரு சிங்கிள். ஒரு ஃபிஃப்த் பால் ஒரு சிங்கிள். நாலாவதோட கடைசி பந்து நல்ல போலிங். இந்த தடவை கவர் ஸ்டார்ட் இருக்காருங்க. மற்றும் ஒரு சிங்கிள். ஸ்கோர் நாற்பத்தி எட்டுங்க.
ஓகே.
அஞ்சாவது முதல் பந்து நாலில் ஸ்டாப்புங்க. ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் இந்த தடவை லாங் ஆஃப்ல ஒரு சிங்கிள். நல்ல போலிங். ஒரு டாட் பால். இந்த தடவை வீசி விட்ருக்காரு.
கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
ஒரு சிங்கிள்.
ஒரு
ஒரு ஃபிஃப்த் பால்
மீண்டும் ஒரு அருமையான பந்து.
ஒரு டாட் பால். நல்ல போலிங், அருமையான போலிங் போலர் அசோக்.
இந்த தடவை லாங் ஆஃபில் ஒரு சிக்ஸாக இருங்க.
லாங் ஆஃபில் அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸ்.
நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் கார்த்தி, அருமையான பேட்டிங்.
அருமையான பேட்டிங்.
ஃபோர்.
அஞ்சு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பத்தி ஆறு. kp Kings match win பண்ணி நெக்ஸ்ட் வந்துடுவாங்க. நம்ம அஞ்சு ஓவருக்கு எழுபது சில்லற அடிக்க நினைக்கிறாங்க.
அருமையான பந்து.
ஒரு டாட் பால், விக்கெட்டுங்க. நல்ல போலிங் போல கார்த்திக் பாண்டியா.
தனது விக்கெட்டை இழந்துள்ளார் பாரதி.
பேட்ஸ்மேன் பாரதி தண்ட விக்கெட் இழந்துக்காருங்க. விக்கெட்டுங்க. என்ன இல்லைங்க, இருபத்தெட்டு வந்து எழுபத்தி எட்டு. ஒரு டாட் பால், ஒரு Dot ball.
அருமையான பந்து.
இந்த தடவை கவர்ஸில் தட்டி விட்டுருக்காருங்க.
கவர் டிரைவில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு சிங்கிள்.
ஒரு
ஒரு கடைசி வந்து இந்த தடவை மற்றும் ஒரு சிங்கிளுக்கான வாய்ப்பு தாங்க.
மீண்டும் ஒரு அருமையான பந்து. ஒரு ஓட்டம் மட்டுமே.
மற்றும் ஒரு சிங்கிள். அறுபது மணிக்கு ஸ்கோர் ஐம்பத்தி எட்டு. கேபிங்ஸ் சொன்னால் கடைசி இருபத்தி நாலு வந்துக்கு எழுபத்தி ஆறு அடிக்கணுங்க. போடப்பட கண்ணன் இல்லைங்க. எல்லாரும் முதல் பந்து கடைசி இருபத்தி நாலுக்கு எழுபத்தி ஆறு. முதல் பந்து ஒரு சிக்ஸ் ஆறுங்க.
லாங் ஆனில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு சிக்ஸ்.
போட முதல் பந்து ஒரு சிக்ஸ் ஆறு. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் கார்த்தி. இன்னும் எழுபது ரன் அடிக்கணுங்க. ஒரு டாட் பால்.
அருமையான பந்து.
இந்த தடவை ஹைட்டு தான் தூக்கியிருக்காருங்க.
புல்சாட்டு மூலம் கேட்சை பெறுமா?
நல்ல டேகனுங்க, விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க.
கேட்ச். அருமையான கேட்சுங்க.
நல்லா கம்பேர் பண்ணியிருக்காங்க. இந்த கேட்ச் மூலமாக முழுசா மேட்சுக்குள்ளே வந்திருக்காங்க.
தனது விக்கெட்டை இழந்துள்ளார் கார்த்தி.
பேட்ஸ்மேன் கார்த்தி தன்னோட வீட்டில் இருந்துருக்காங்க கேட்ச் மூலமாக. இந்த வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குங்க சேஸ் பண்ணுறதுக்கு. பேட்ஸ்மேன் அருண் அருண் பண்ணி உள்ளங்க. ஒரு டாட் பால், நல்ல பாலிங்க.
மீண்டும் ஒரு அருமையான பந்து. டாட் பால்.
மற்றும் ஒரு டாட் பால். ஒரு ஃபிஃப்த் பால், நல்ல பாலிங். ஒரு டாட் பால்.
அருமையான பந்து.
கடைசி பந்து தடவை லாங்கான்ல
லாங்கானில் அடிக்கப்பட்ட பந்து.
மிஸ்ஃபீல்டு காரணமாக ஒரு பவுண்ட்ரி.
மிட்ஃபீல்டிங் காரணமாக ஃபோர்.
பவுண்டரியோட ஓவர் முடிவுக்கு வருது. எல்லாரும் முடிவுக்கு ஸ்கோர் அறுபத்தி எட்டுங்க. கேபிங்ஸ் மேட்ச்னா கடைசி பதினெட்டு பந்துக்கு அறுபத்தி ஆறுங்க. இந்த மேட்ச் என்னன்னா ஓவருக்கு இருபத்தெண்டு அடிக்கிறோங்க. அறுபத்தி ஆறு மூணு ஓவருக்கு மூணு ஓவருக்கு அறுபத்தி ஆறு அடிக்கணும். சேஸ் பண்ண முடியுதுன்னு பார்ப்போம். ஓட முதல் பந்து நல்ல பேட்டிங்,
கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் சரியாக மாட்டுற மிட் விக்கெட் திசையில்
லாங்கான் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஈஸியாக ரெண்டு ரன்.
இரண்டு ரன்.
தேர்ட் பால் ஒயிட் பாலுங்க.
ஒயிட். மீண்டும் ஒரு ஒயிட்.
மீண்டும் ஒயிட் பால். ஒரு பால் லாங் ஆனில் சரிங்க, ஸ்ட்ரைட்டில் போயிருக்கு ஒரு சிங்கிள். இந்த தடவை வீசின பந்து பாயிண்ட் திசையில் போயிருக்கு, பவுண்டரி வாய்ப்பு இல்லைங்க.
மீண்டும் கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. இரண்டு ரன் மட்டுமே.
ரெண்டு ரனுங்க. ஒரு ஃபிஃப்த் பால்
அருமையான அடி.
மீண்டும் ஒரு சிங்கிள் ஸ்ட்ரைட்டில். அவரோட கடைசி பந்து சரியாக மாட்டலை, கேப்பில் தான் பிச்சாகும்னு நினைக்கிறேங்க பால். ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வருது. ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் எழுபத்தி எட்டுங்க. பன்னெண்டு வந்துக்கு ஐம்பத்தி ஆறுங்க. என் தெரு புடவுல சீனுள்ள சீனு அர்மடியன். நல்ல பேட்டிங், ஒரு சிக்ஸாருங்க.
லாங் ஆஃப் திசையில் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
எங்கேயோ போய் விழுந்திருக்கு, ஒரு பெரிய சிக்ஸருங்க. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் அருண்பாண்டியன். ஒரு செகண்ட் பால் சரியா மாட்டலை,
மீண்டும் லாங் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட கேட்ச் ஆகுமா?
ரெண்டு ரன் எப்படி இருக்காங்க.
சிங்கிள் மட்டும்.
கடைசி பத்து பந்துக்கு நாற்பத்தி எட்டுங்க. ஒரு டாட் பால். ஒரு ஃபோர்த்து பால் விக்கெட்டுங்க.
தனது பவுலிங் மூலம் விக்கெட்டை வீழ்த்தியுள்ளார் சீனு.
பேட்ஸ்மேன் அருண் பாண்டியன் விக்கெட் இழந்திருக்காருங்க.
அருண் தனது விக்கெட்டை இழந்துள்ளார்.
நல்ல போலிங் சீனும் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க.
வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வாரா?
இன்னும் எட்டு பந்துகளில் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு ரன்கள் தேவை.
சற்று வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நியூ பேட்ஸ்மேன் மணி ஆன் ஸ்ட்ரைக்குங்க. நல்ல பேட்டிங், கேப்பில் பேருக்கு ஒரு பவுண்ட்.
லாங்கான் திசையில் ஒரு ஃபோர்.
நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் மணி, ஒரு பவுண்ட்ரி.
Last one.
அவரோட கடைசி பந்து மீண்டும் நல்ல பேட்டிங், மற்றும் ஒரு பவுண்ட்ரி,
Square லெக்கில் அடிக்கப்பட்ட பந்து. நான்கு
ஃபோர்.
மற்றும் ஒரு பவுண்ட்ரிங்க. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் மணி. பவுண்ட்ரி ஓவர் முடிவுக்கு வருது.
ஒன்பது ஓவர் முடிவில்
ஒம்பது முடிவுக்கு ஸ்கோர் தொண்ணூற்றி நாலுங்க.
ஆறு பால்களுக்கு ஆறு பால்
கடைசி ஒரு போட ஒரு பிரபு இல்லைங்க. பிரபு டு ஈஸ்வரன். முதல் பந்து கவர் சுற்றி விட்டுருக்காரு, ஒரு பவுண்ட்ரி.
ஃபோர்.
ஒரு செகண்ட் பால் நல்ல போலிங், ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால் நல்ல பேட்டிங், ஒரு சிக்ஸர்.
அருமையான பேட்டிங்.
நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங் பேட்ஸ்மேன் ஈஸ்வரன். ஒரு டாட் பால். கடைசி ரெண்டு பந்துங்க. இந்த தடவை ஸ்ட்ரைட்டில் ஒரு சிங்கிள்.
லாங்கான் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
நெக்ஸ்டோட கடைசி வந்து நல்ல பேட்டிங்க, அசால்ட் அடிச்சு விட்ருக்காரு.
லாங் ஆஃப் திசையை அடிக்கப்பட்ட பந்து
ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் மணி, அருமையான பேட்டிங்க, நல்ல பேட்டிங், ஒரு சிக்ஸர்.
தனது முதல்.
ஃபயர் சிட்டி அணியினருக்கு maaveeran cricket club சார்பாக
இந்தியோட முதல் மேட்ச்சில் fire city அணியினர் இந்த மேட்ச் வின் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்ட் வராங்க.
வாழ்த்துக்கள்.
நல்ல பேட்டிங்க, நல்ல பவுலிங்க.